ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை Jodhidar சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. செப்டம்பர் மாத ராசி பலன்கள். கன்னி ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். முழு சுபகிரகமான குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பது மேன்மையான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இந்த மாதம் நிச்சயம் தரும். ராசிக்கு குரு பார்வை இருப்பதாலே தேக ஆரோக்கியம், எதிலுமே ஒரு சுறுசுறுப்பு தன்மை உங்களுக்கு இருக்கும். ராசிக்கு செவ்வாய் பார்வை இருப்பதாலே சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த செவ்வாய் கடும் கோபக்கிரகம். அது ராசி இரண்டாம் இடம் இதை மாதிரி தொடர்பு கொண்டால் அந்த பலன் இருக்கத்தான் செய்யும். சிந்தித்து செயல்பட எந்தவித குறையும் இருக்காது. குடும்பத்தில் அனைத்தும் நிறைவாக இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. வேலையில் மட்டும் அதிக உழைப்பு. அதாவது ஒரு விஷயத்துக்கு நல்ல ஒளி கிரகத்துடைய தொடர்பு இருந்தால் மேன்மையானது. அதே கிரகங்களுக்கு இருட்டு, சனி, ராகு, இந்த செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் தொடர்பு கொண்டால் அது ஒரு பின்னடைவான பலனை தரும். இப்போ வேலை ஸ்தானத்தில் நீங்கள் கடுமையாக பிரயாசப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. குடும்ப வருமானம் மற்றபடி மகிழ்ச்சிக்கெல்லாம் குறையில்லை. செப்டம்பர் 20 முதல் அனைத்திலும் மேன்மை உண்டு. இந்த மாதம் செப்டம்பர் 20 அனைத்திலும் மேன்மையான சமாச்சாரங்கள் நடக்கும். சந்திராசிரமம் செப்டம்பர் 19ஆம் தேதி விடிகாலை 5:15 முதல் செப்டம்பர் 22 காலை 6:09 வரை கவனம். சந்திராசிரம காலம். ஒரு முக்கியமான முடிவுகள் எடுத்தால் அது குழப்பத்தில் முடியும். மனம்தானே சந்திரன். அப்போ சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நமக்கு சிந்தனை திறன் குறையும். இதுக்கு தான் அந்த மகான்கள், இது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க ஜோதிடத்தில். சந்திராசிரமத்தில் அந்த முக்கிய முடிவுகளை தவிர்க்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம். பரிகாரமாக ஸ்ரீ முருகப்பெருமானை செவ்வாய்க்காக சொல்கிறேன், செவ்வாய் கிரகத்துக்காக சொல்கிறேன். முருகப்பெருமானை மனமுருகி வேண்டும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் எந்த தடையும் இல்லாமல் இருக்கும். பரிகாரம் இறைவனை வழிபடப்பட்டால் போதும். அதிக பணம் செலவழித்து தான் நம்ம பரிகாரம் செய்யணுங்கிறது அவசியம்னா இல்லை. ஆகவே முருகப்பெருமானை வணங்கி ஸ்கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக 9ல் குரு இருக்கிறது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். ஆகவே இந்த மாதம் வருமானம், குடும்ப விஷயங்கள் எதிலேயுமே குறைகள் இல்லை. வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, வாக்கில் கவனம் தேவை என்று கூறி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.